ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சதுர்த்தி விரத நாள். விநாயகருக்கு இந்த ஒரு பூவை வைத்து வழிபாடு செய்யுங்கள், நீங்கள் நினைத்தது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பூவு அப்படிங்கிறத பற்றியும், அதை நாம் செய்து வழிபாடு செய்வதனால் என்னென்ன நன்மைகள் நம்மளுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய நாள் அப்படிங்கிறது சதுர்த்தி விரத நாள். இதை வந்து அமாவாசை முடிந்து வரக்கூடிய சதுர்த்தியை வளர்பிறை சதுர்த்தி, பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய சதுர்த்தியை தான் நாம் சங்கடகர சதுர்த்தியாக வழிபாடு செய்வோம். பெரும்பாலும் இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று தான் விநாயகருக்கு சிறப்பான வழிபாடுகள் செய்வாங்க. நாம் அதையும் செய்யணும். நம்மளுடைய வினைகள் கஷ்டங்கள் தீர வேண்டும் அப்படின்னா சங்கடகர சதுர்த்தி அன்று நாம விநாயகரை வழிபாடு செய்வோம். ஆனால் நம்மளுக்கு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் ஏற்பட வேண்டும், ஒரு நல்லது நடக்கணும், நம்மளுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், நாமளும் நாலு பேரை போல வாழ்க்கையில முன்னேறி நல்லபடியா வாழணும் அப்படின்னா இந்த வளர்பிறையில் வரக்கூடிய இந்த சதுர்த்தியையும் நாம விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். அதுதான் இன்னுமுமே நம்மளுக்கு கூடுதலான பலனை தரக்கூடியது. உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் நீங்கள் இந்த பூவை வச்சு நீங்கள் வழிபாடு செய்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டில் நாங்கள் விநாயகர் இருக்குதுங்க, அந்த விக்கிரகத்துக்கு சாத்தி நாங்கள் வீட்லேயே நாங்கள் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலும் சரி, நம்மளுக்கு விநாயகருக்கு இந்த பூவை நம்ம வச்சு சதுர்த்தி விரத நாள் அன்று நாம் வழிபாடு செய்தால் போதுமானது. என்ன பூவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எருக்கம்பூ. அதுலேயும் வெள்ளருக்கம்பூ. இப்போ நிறைய விநாயகர் கோயிலுக்கு முன்னாடி வெள்ளருக்கம்பூ மாலையே கட்டி விற்கிறாங்க. அதையும் நீங்கள் வாங்கி விநாயகருக்கு சாத்தி வழிபாடு செய்யலாம். இல்லை அப்படின்னாலும் உங்கள் வீட்டிற்கு பக்கத்தில் வெள்ளருக்கம்பூ இருக்குதுன்னாலும் உங்களுக்கு அதிகமாக கிடச்சதுன்னா மாலையாக கட்டுங்க. இல்லைங்க எங்களுக்கே ஒரு 4-5 பூ தான் கிடச்சிது அப்படின்னா கூட அதை கூட உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு மாலை நேரங்களில், நம்மளுக்கு சதுர்த்தி அப்படின்னாலே மாலை நேரத்தில் தான் நம்ம விநாயகரை வழிபாடு செய்யணும். அப்படி இன்று மாலை 6 மணிக்கு மேலே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு இந்த வெள்ளை இருக்கம் பூவையும் வைங்க. அருகம்புல்லும் சாத்தலாம், அதுவும் மிகவும் சிறப்பு. ஆனால் நாம் ஒரு கோரிக்கையை முன் வச்சு நம்மளுக்கு இந்த வேண்டுதல் பலிக்கணும் அப்படின்னு நாம் வேண்டிக்கிறது இந்த ஒரு பூவை வச்சு நம்ம வழிபாடு செய்யும் போது அது கண்டிப்பான முறையில் நம்மளுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த பூ உங்களுக்கு அதிகமாக கிடைச்சா நீங்கள் மாலையாக கட்டி வச்சுக்கோங்க. ஒரு 4-5 பூ தான் கிடைச்சிச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் சாத்திக்கோங்க.
அருகம்புல் கிடைச்சா ஒரு 3 4 5 அருகம்புல் இருந்தால் கூட போதுமானது. அதை வந்து ஒன்றா சேர்த்து கட்டி அதையும் நீங்கள் விநாயகருக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் கோவிலில் தான் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றணும். என்ன தீபம்னா அரச இலை தீபம். இந்த அரச இலை தீபம் ரெண்டே ரெண்டு அரச இலை எடுத்துக்கோங்க. அதை கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி தீபம் போடணும். நீங்கள் வீட்டில் அப்படின்னா அகல் விளக்கில் வெறும் நெய் ஊற்றி தீபம் போட்டாலே போதுமானது. கோவிலில் மட்டும்தான் நீங்கள் அரச இலை தீபம் போடணும், வீட்டில் போடக்கூடாது. அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நெய்வேத்தியமாக கொழுக்கட்டை, அவல் பொரி, பொருகடலை இந்த மாதிரியான பொருட்கள் வந்து விநாயகருக்கு ரொம்பவுமே பிடித்தமானது. சுண்டல் இந்த மாதிரி எது உங்களுக்கு கிடைக்குதோ வாய்ப்பு இருக்குதோ அதை நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வச்சுட்டு அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா விநாயகர் அகவல் நீங்கள் பாராயணம் பண்ணலாம், ரொம்ப நல்லது. இப்படி நாம் பாராயணம் பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையையும் நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். ஒரே ஒரு கோரிக்கை, இப்போ எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் இதை செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இன்னைக்கு வந்து நம்மளுக்கு வளர்பிறை சதுர்த்தி விரத நாள். நம்மளுக்கு அமாவாசை முடிந்து வரக்கூடியது வெறும் சதுர்த்தி விரத நாளாகத்தான் வரும். பௌர்ணமி முடிஞ்சு வரக்கூடிய சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தியாக வரும். நாம வந்து வளர்பிறை சதுர்த்தியை மட்டும்தான் இப்ப நாம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதனால இதை வந்து 5 சதுர்த்தி அன்று இதே மாதிரி நீங்க உங்க வீட்லயா இருந்தாலும் சரி, கோவில்ல இருந்தாலும் சரி, உங்களுக்கு எங்க வாய்ப்பு இருக்குதோ அங்க நீங்க இந்த வழிபாட்டை ஒரு 5 சதுர்த்தி நீங்க செஞ்சுட்டு வாங்க. ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் முன் வச்சு அதை வந்து நீங்க 5 சதுர்த்திக்கு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா நிச்சயமாக அந்த 5 வாரம் நீங்க வந்து செய்வதற்குள்ளாகவே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டு உங்களுடைய கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும். அதனால ரொம்ப நம்பிக்கையோட நீங்க செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். வீட்டுல செய்வதுனா மட்டும் நீங்க அந்த அரச இலை தீபத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கோவில்ல நீங்க அதை தாராளமா ஏத்திக்கலாம். இதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுட்டு ஒவ்வொரு வளர்பிறை சதுர்த்தி அன்றும் நீங்க விநாயகரை வழிபாடு செய்யும் போது நீங்க உங்களுடைய கோரிக்கைகள் தேவைகள் எதுவோ அதை நிச்சயம் விநாயகர் நிறைவேற்றுவார். நம்பிக்கையோட செய்யுங்க, அதுதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இதை ரொம்ப நேர விரயமோ காசு விரயமோ எதுவுமே கிடையாதுங்க. ஜஸ்ட் உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய எருக்கம்பூ ஒரு 4 பூ 5 பூ கிடைச்சா கூட போதுமானது. பெருசா நம்ம மாலை கட்டி தான் போடணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லை. எங்களுக்கு 2 பூ தாமா கிடைச்சிச்சு அப்படின்னா கூட பரவாயில்ல, அந்த 2 பூவை விநாயகருக்கு வச்சு நீங்க வழிபாடு செய்யுங்க. நீங்க நினைச்சது கண்டிப்பா நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.